எல்லாருக்கும் வணக்கம். நீமோ அப்படிங்கிறது ஒரு குட்டி மீன் அப்படின்னு கார்ட்டூன் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போது நான் சொல்லக்கூடிய நீமோ கடலில் இருக்கக்கூடிய மர்மமான ஒரு பகுதி, யாரும் நெருங்க முடியாத இடம். அது என்ன, அப்படி அதில் என்ன இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது தென் பசிபிக் பெருங்கடலோட ஒரு பகுதி. பாயின்ட் நீமோ அப்படிங்கிறது மோட்டோனை, டூசி, மகர் தீவு இந்த மாதிரியான தீவுகளுக்கு இடையிலிருந்து 2688 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மர்மமான பகுதி. இங்கே படகுல யாரும் பயணம் செய்கிறதில்ல. ஆனால் இங்கே தான் விண்வெளி குப்பைகள் எல்லாமே கொட்டப்படுது. குப்பையை கொட்டுறதால இது ஒரு நிலப்பகுதின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் இல்லை, இது ஆழ்கடலோட ஒரு பகுதி. ஆனால் கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய தரைத்தளத்தில் பள்ளத்தாக்கு சமவெளிகள், அகழிகள், மலைத்தொடர்கள் எல்லாமே இருக்குது. ஆழ்கடலோட தீவிர அழுத்தம் மற்றும் இதோட குளிர்ந்த வெப்பநிலை பெரும்பாலான உயிரினங்கள் இங்கே வாழ முடியாத சூழ்நிலையாக மாற்றிருக்கு. பாயிண்ட் நீமோவுக்கு கீழே கதுல்ஹூன்னு சொல்லக்கூடிய ஒரு அரக்கன் வாழறதாகவும், இந்த அரக்கனோட ஒரு பகுதி ஆக்டோபஸ் மற்றும் இன்னொரு பகுதி டிராகனால ஆனதுன்னும், வெளிச்சத்தில் மட்டும்தான் தெய்வீக சக்தி வாழும். இந்த பகுதி அடர்ந்த இருட்டு அப்படிங்கிறதால இங்கே அரக்க சக்தி வாழுறதாகவும் சொல்லப்படுது. மனுஷன் முதன் முதலாக நிலாவில் காலடி எடுத்து வச்ச கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பாயின்ட் நீமோ போன்ற மிக தொலைதூர இடங்கள் செயற்கைக்கோள் விண்வெளி களங்களுக்கெல்லாம் பாதுகாப்பான ஸ்கட்லிங் செய்யக்கூடிய இடமாக இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டது. காலாவதியான விண்கலங்கள் செயலிழக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்ட தரையிறக்கம் மூலமாக பாயிண்ட் நீமோவுக்கு அனுப்பி வைக்கப்படுது. மொத்தமாக 260லிருந்து 300 செயலிழக்கப்பட்ட விண்வெளி மையங்கள் பாயிண்ட் நீமோவில் புதைக்கப்பட்டிருக்கு. விண்வெளி கலங்களோட ஒரு சவக்கிடங்காக பாயின்ட் நீமோ இருக்குது. உங்களுக்கு பாயின்ட் நீமோ அப்படிங்கிற இடம் இருக்கிறது ஏற்கனவே தெரியும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. மனுஷன் எங்கே போனாலுமே அந்த இடத்த ஒரு சவக்கிடங்காவே மாற்றிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.